ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ஒரு வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவில் திருவனந்தபுரம் Bypass அருகாமையில், அதாவது நாகர்கோவில் திருவனந்தபுரம் Bypassலேருந்து ஒரு 250 மீட்டர் தொலைவில், அதாவது நமக்கு பைபாஸை ஒட்டி இல்லைங்க, பைபாஸ்லேருந்து ஒரு 250 மீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 சென்ட் வீட்டு மனை, நல்ல ஒரு சூப்பரான மீடியம் பட்ஜெட்டில் உள்ள மனை வந்து நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த இடத்த சுற்றி நமக்கு எவ்வளோ வீடுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். 12 அடி பாதை, அதாவது நம்ம மனைக்கு முன்னாடி 12 அடி பாதை, அது போக நமக்கு ரெண்டு பக்கம் மனையோட இன்னொரு பக்கமும் நமக்கு மண் பாதை இருக்குது. ரெண்டு பாதையுமே நமக்கு அவகாசம் தான். இந்த 12 அடி பாதையிலேருந்து ஜஸ்ட் ஒரு 250 மீட்டர் போனீங்கன்னா நமக்கு வந்து பைபாஸ் வந்துடும். இது நமக்கு ஒரு நியர், அதாவது நம்ம எந்த ஏரியா, அதாவது நமக்கு ஒரு லொக்கேஷன் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இதில் வந்து பரசேரின்னு சொல்லலாம், தோட்டியோட்லேருந்து பக்கம். அப்படி நமக்கு எல்லாமே, அதாவது மெயின் மெயின் முக்கியமான மெயின் மெயின் ஜங்ஷன்கள் எல்லாமே நமக்கு இந்த மனையிலேருந்து ரொம்ப தூரமே கிடையாது. நமக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸு, அதாவது 5 மினிட்ஸு ட்ராவல் டைம் தான் ஆகும் பரசேரி, தோட்டியோடு இந்த மாதிரிப்பட்ட ஏரியாவுக்கு போகிறதுக்கு. அதை விட உங்களுக்கு பெட்ரு பார்த்தீங்கன்னா நமக்கு பைபாஸ் தான். இது உங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம இந்த இடத்த கொண்டு காமிக்கிறோம். 8 சென்டாக இருக்கிறதா உங்களுக்கு வந்து 2 பேர் வாங்கினீங்கனாலும் வாங்கலாம், 4 சென்டா 4 சென்டாக வாங்கலாம். இல்லைனா இதில் வந்து உங்களுக்கு வீடு கட்டி உங்களுக்கு வந்து சேல் பண்ணுற பார்ட்டிகளுக்கும் நிறைய பேருக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஃப்ரண்டேஜ், அதாவது 50 அடிக்கு மேலே ஃப்ரண்டேஜ் இருக்கிறதுனால ரெண்டாக பிரித்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா இவங்க கேட்குறது ஒரு சென்ட்டுக்கு வந்து 5-6 லட்சம் கேட்குறாங்க. கொஞ்சம் நமக்கு நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து ஊர் நடுவில் இருக்குது. ஊர் நடுவில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து என்றைக்குமே மார்க்கெட்டு தான். சுற்றி வீடுகள் இருக்குது. வேறு உங்களுக்கு வந்து தேவையில்லாத கல்லறை தோட்டங்களோ அதோ இதோ சுடுகாடோ ஒன்றுமே கிடையாது. சுற்றி வீடு தான். இவங்க கேட்குறது ஒரு சென்ட்டுக்கு 5-6 லட்சம் கேட்குறாங்க. இதுலேருந்து நம்ம கொஞ்சம் குறைச்சி பேசலாம், கண்டிப்பாக கொஞ்சம் குறைச்சி பேசலாம். இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஃபாரினில் இருக்கவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you friends.